பார்த்தீங்களா, எங்கள் மாமியார் அவங்க வீட்டை கட்டிட்டு கிளம்பிட்டாங்க. பேருக்கு தான் வந்து வீடு பார்க்க நீட்டாக இருக்கும் பேர், ஆனால் குருவி கொக்கு எல்லாமே உள்ளே வந்து அட்டகாசம் பண்ணிட்டு தான் இருக்கும் அப்பப்போங்க. வா வா, பரபரப்பாக கிளம்புனாலும் எப்படி கிளம்புனாலும் இவ மட்டும் வீட்டை விட்டு வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகிடுதுங்க.
ஆ நீ ஒண்ணுக்கே அடுக்காம உட்காந்துருக்க.
சி அம்பாரம் வந்திருக்கேங்க, எங்கள் அம்மாவை பார்க்க வந்தோம்.
ஆ
சீனர் போட்டலப்பா, இது வெத்தலை இல்லைடா.
அதான் சொன்னேனே அந்த வேலை எதுவும் முடியல. சரி வந்தது எங்கள் அம்மாயாவது பார்த்துட்டு போகலாம் ஒரு திருப்தி.
ஆமாம், ஒரு தெரியாத பாய வச்சுக்கிட்டாங்க. சந்து புந்தெல்லாம் பார்க்குறான் பாரு.
அவங்க எங்கள் அம்மா வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு பண்ணுறாங்க. வந்த டயர்டு ஒன்றும் முடியல. இப்போ என்ன பஞ்சாயத்து பண்ணிக்கிறீங்க?
தெரியாது. சிவா பண்ணு பண்ணுன்னு கேக்கா.
பண்ணு பண்ணுன்னு தேடுறான்டா. பண்ணு இங்கே யார் வாங்கி திங்கிறான்?
ஆ ஆ இங்கே ஊருக்கு வந்திருக்கோங்க.
ஆ ஆ எங்
இங்கே எங்கள் அம்மாயி வீட்டில் இருக்கோம்.
நான் டீ கூட ரொட்டி கூட வாங்கி தொடுக்க மாட்டேன்.
எங்கடி நீ வாங்குறதே இல்லையா அப்பெல்லாம்?
வாங்கி வந்து கிடக்கு
இங்கே எங்கள் இங்கே வந்து வீட்டுகிட்ட வந்து குள்ளாய் பால் வாங்கலை அது வாங்கலைன்னு சொல்கிறாங்க. வரும்போது வாங்கிட்டு வரணும். இங்கே கடைக்கு போனால் ரெண்டு கிலோமீட்டர் போகணும். பக்கத்தில் இருக்க கடையை மூடிடுச்சு. அவங்க இங்கே வெளில போயிருக்காங்க போல். வந்து இங்கெல்லாம் ரொம்ப வருஷம் ஆகுது பாருங்க. எல்லாமே ரொம்ப மாறி வறண்டு போய் ரொம்ப மோசமாகிடுச்சு. இங்கே வந்து என்ன சுற்றுறது என்ன வீடியோ போடுறது ஒன்றுமே தெரில. இங்கே அதுக்கு மேலே பைத்தியம் முடிக்குது. ஏன்னா எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அரைப்பருத்து போட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப இது சீசன் முடிஞ்சிச்சு. இதுக்கு மேலே வந்து வச்சு பயிர் வச்சா தான் இங்கே பசுமையாக இருக்கும் நம்ம ஊர். எங்கே போனாலும் இன்னொரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறது. அங்கே இந்த வீடியோ எடுக்கக்கூடாது இந்த வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அது ரூல்ஸ் வேறு, ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு கூட. அதனாலே வந்து வீடியோ போடுற ஆசையே போயிடுச்சுங்க சுத்தமாக. இப்போ எனக்கு
கருவேப்பிலை கொத்து.
என்னத்தை சொல்கிறது சொல்லுங்கள். பாருங்க வந்து சாம்பார் எங்கள் அம்மா வச்சுட்டாங்க. சிவாவுக்கு முட்டை தோசை வேணுமா? அவர் ஏதோ பண்ணு பண்ணுன்னு கத்துறாரு ரொம்ப நேரமாக.
ஆமா,
என்னங்க பண்ணு? ஏங்க சிவா சார் மீன் பண்ணு வேணுமா அவருக்கு?
மீன் பண்ண வேணுமாங்க.
இங்கே எங்களுக்கு மீன் பண்ணி வாங்கி கொடுக்கப்பா.
ஐயா சால்ட் உப்பு வச்சிருக்கியா?
ஆ
இவன் ஓடி வாங்கிட்டு ஓடு.
ஐயோ உக்காந்தத்துலேயே வாங்குறாரு பார்த்தீங்களா இல்லையா?
சரி சரி சரி.
ஏம்மா ஒரு ஒன் ஹவர் வீடியோவில் கட்டி ரொம்ப நாள் ஆகுது. நான் நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? எதை சொல்லலாம்? எதை அதை சொல்லாமா?
என்ன சொல்கிறது?
நான் என்னத்த சொல்ல அப்படிங்கிறியா?
அங்கே கிடக்குற ஆட்டுக்குள்ள சாவு வைக்கிறாவ.
ஏன் அப்படி சொல்கிறேன்? அதெல்லாம் இருக்கணும், இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு இருக்கணும். இவங்க தாங்க எங்களை வளர்த்தவங்க எல்லாமே. இப்போ எனக்கு இவங்க தான் பண்ணாங்க எல்லாமே. எங்கள் அம்மாயி இந்த வீட்டையும் என் பேரில் எழுதி வச்சுட்டாங்க.
ஆமா,
ஆமாம், ஆனால் நான் இங்கே இல்லை, நான் ஊரை காலி பண்ணிட்டு போயிட்டேன். வா அடுத்து ஆ
புளியங்க அங்க பாருங்க, கொத்து கொத்தா தொங்குது.
எங்கள் மரம் தான் நிறையா இருக்கும் காய்.
எட்ட மாட்டேங்குது. இதெல்லாம் சொத்தையா இருக்கு. இங்க பாருங்க, இது சொத்தையா இருக்கு. இதுதான் காயா இருக்கு. ஆனா
இங்கெல்லாம் கேமரா கிளாரிட்டி அவ்வளோக்கு இருக்காதுங்க. ஏன்னா நம்ம புளிய மரத்தில் இருக்கோம்ல, அதனால்.
எட்ட மாட்டேங்குது.
சரி கூட பிச்சு தரேன் இரு. அப்புறம் என்னம்மா? அப்புறம் பஞ்சாயத்து போயிட்டுருக்குங்க. குள்ளாய் ஏதோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது போதே அப்படின்னு ஆயிட்ட சொல்லிகிட்ருக்கா.
சும்மா ஊர்ல என்ன நடக்குது இங்க என்ன நடக்குது சும்மா கேட்டுக்க வேண்டியது.
கேட்டு தெரிஞ்சுட்டு போக வேண்டியதான். சின்ன வயசில் நான் தாங்க அம்பாறை வந்தால் எங்கள் அப்பாட்டா ஊருக்கு வரல ஊருக்கு வரலன்னு அடம்பிடிப்பார். நான் அடிச்சு அடிச்சு இழுத்துட்டு போவார். இப்போ குள்ளாயும் சிவாவும் வர மாட்டாங்க. அம்பாறை வந்தால் இரு போகலாம் இரு போகலாங்கிறான்.
ஆமா,
கிளம்புடிங்கிறான், இரு ஒரு மூணு மணிக்கு மேலே போகலாம் அப்படிங்கிறான்.
வெய்ய கொஞ்சம் அடிக்குது, அதனால
அது இல்லாமல் இங்கே நல்லா இருக்கு போல்.
காத்து சூப்பரா அடிக்குது.
வந்ததை பாருங்க, செம்பருத்தி கண்ணுலாம் வெட்டியாச்சு. அந்த கண்ணை வெட்ட சொன்னாங்கன்னு வெட்டி அதுலேருந்து ஒரு நாலஞ்சு கிளை எடுத்துகிட்டு போகிறேன். போய் வெட்டியாக ஊனி விட்டுட்டா முளைச்சிட்டு கிடக்கும். அது போட்டு எங்கேயாவது என்ன பண்ணுறது? அவன் இங்கேயே நட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டான் செடியை.
நட்டு வைக்குதா?
ம் நட்டு.
எங்க வாசல்ல நட்டு வைப்பாங்களா?
வெயில் சரியான வெயிலுங்க பாருங்க, எவ்வளோ வறட்சியாக தெரியுதுன்னு பார்க்க. அந்த அளவுக்கு வெயில் அடிக்கும்.
இவ்வளோ நேரம் நல்லா பனி பெஞ்சுது, இப்போ உடனே இது.
ஆமாம், ஊரில் வந்து பனி பெஞ்சா ஒரேடியாக பனி பெய்யும், மழை நாளில் மழை ஓர பெய்யும், வெயில் நாளில் வெய்ய ஓர காட்டு காட்டுன்னு காட்டும். இந்த ஊரோட ஸ்பெஷாலிட்டி அது. ஆயா கூட நீ ஆயா கூட ஏமா உனக்கு நீ ஆயா நீ ஆயா கூட சொன்ன
இங்கே இருக்க சொன்னா இருக்க மாட்டானோ?
நீ ஆயா
ஏய் ஒட்டம்.
நீ ஆயா கூட இருடா, பார்த்துக்கடா அவங்கள சொன்னா கேளுடா. ஏ சரி விடு, சரி வா, சரி வா போலாம். காட்டு நான் கிளம்பிட்டேங்க வீட்டுக்கு. அதுக்குள்ளே இவனை வச்சு காமெடி வேணாம். சரிம்மா போய்ட்டு பார்த்து பார்த்துற மாதிரி போய் ஃபோன் அடிக்கிறேன். பார்த்தீங்களா, எங்கள் மாமியார் அவங்க வீட்டை கட்டிவிட்டு கிளம்பிட்டாங்க. ஆனால் ஆள் இல்லைன்னா வீடு இங்கே எப்படி கிடக்க பாருங்க. போமா உள்ள. ம் பாருங்க, ஃபுல்லாக வந்து அதை இது எலி தள்ளி விட்டு வச்சிருக்கா. எலி புழுக்கையா. அப்புறம் இங்கே வீட்டு உள்ள பாருங்க, படு மோசமாக கிடக்கும் எல்லாமே. பேருக்கு தான் வந்து வீடு பார்க்க நீட்டாக இருக்கும் பேர், ஆனால் குருவி கொக்கு எல்லாமே உள்ளே வந்து அட்டகாசம் பண்ணிட்டு தான் இருக்கும் அப்பப்போ இங்கே. ஏமா பெட்ரோல் வைக்குமா? நேற்று ஊருக்கு போயிட்டு நேரத்துலேயே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கல. குள்ளாய்க்கு உடம்பு கொஞ்சம் டயர்டாகிடுச்சான் போயிட்டு வந்தது. அவளுக்கு எப்பயுமே ட்ராவல் பண்ணாலே ஒத்துக்காது. அதனால் வந்து படுத்துட்டேன். சரி வாடி வீடியோ கண்டினியூ பண்ணலான்னு சொன்னால் அவன் வரவே இல்லை. அப்புறம் அதனால தான் சரி காலையிலேயே இன்னைக்கு ரெடி பண்ணலாம், கீரையெல்லாம் எடுத்து ரெசிபி மாதிரி போடுறேன் அப்படின்னா நான் நேற்றே வாங்கிட்டு வந்தேன் கீரையை.
ஆ புளிச்சக்கீரைங்க.
அப்போ தான் கா புளிச்ச கீரை காலைல தான் குள்ளாய் வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா. அப்புறம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபரும் அந்த கீரை ரெசிபி போடுங்களேன், போட்டு தான் தொலைங்களேன் அப்படிங்கிற. சரி அதான் போடு குள்ளாயி அப்படி நார்மலாக தான் சிம்பிளாக தாங்க செய்வா குள்ளாயி.
ஆனா என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க.
ஆமாங்க, குள்ளாய் எது செஞ்சாலும் பிடிக்கும்.
ஆமா, அப்புறம் ஆமா அங்க பாருங்க பழைய கலர்.
கலர் மாற்ற பார்த்தீங்களா, நான் கருப்பாயிட்டேன் அப்படிங்கிறா. அவங்க அவங்க
ஆமா, இப்பதான் நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் சீரியஸாவேங்க. கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க மாமா, ஃபேஸ் பக்கத்துல காட்டு மாமா. பாருங்க, இதான் என்னுடைய நார்மல் கலர். இதை விட இன்னும் கொஞ்சம் போகும் பிளாக்கா.
ஆமாம் கூட நாளை காலைல கறி அள்ளி மூஞ்சில பூசிடலாம்.
வேணாம் வேணாம். நானே நீங்க சொன்ன மாதிரி கஸ்தூரி மஞ்சள்லாம் போட்டு திரும்ப நம்ம நார்மல் கலரை கொண்டு வந்துடலாமான்னு பார்த்தேன். இன்னைக்கு ஒரு நாள் பார்ப்போன்னு இப்ப ஏழு எட்டு நாள் பத்து நாள் பக்கமாயிருச்சு. பத்தாவது நாள் தான் மாறுறான், மாறி இருக்கேன்.
எடுக்கா சிவா, எடுக்கா சிவா. எம்மா கீரையாம்மா செய்கிற?
ஆமா
ஆ, இது செல்லை கையில் வச்சுக்கினா? ஆ, இந்த செல்லு வந்தாலும் வந்துச்சுப்பா.
சும்மா
அவன் வீட்லேயே ஆம்பளை சாப்பிட்றது கெட்டு போச்சுங்க.
நீ தான் சாப்பிட்டுட்ட, அதனாலதான் மத்தியானத்துக்கு தானே நான் செய்யறேன்.
சாப்பிட்டேனா என்ன, திரும்ப சாப்பிட மாட்டேனா? ஆஹா, செய்ய டக்குன்னு ரெசிபி எடுத்து வீடியோ போடணும்.
எனக்கு பசிக்குது செம்மையா, தான் செய்யறோம்.
இல்லை, நானும் பார்க்குறேன் அந்த கீரைக்கு எப்போ தான் வீடியோ காலம் பிறகுது. சாத்துக்குடி சாப்பிட்டு உட்காந்துக்கிறாங்க ரெண்டு பேரும். நான் சாப்பிட்டேன், எனக்கு பசிக்கல. உங்கள் ரெண்டு பேரும் தான் இப்போ நீங்கள் தான் சாப்பிடணும். அதுக்கு தான் இந்த கீரை ரெடி பண்ணணும்னு போய் தக்காளி எல்லாம் வாங்கிட்டு வானா அதையும் வாங்கிட்டு வந்துட்டேன். எப்போ தான் ரெடி பண்ணுறேன்னு நான் பார்க்குறேன். ஆ, வானல கூட சண்டை போட்டு கிடக்குற. ஆ, செஞ்சே முடிச்சியா? அடி பாவி, வீடியோ எடுக்கணும் தாட்டி சொன்னேன்.
ம் புளிச்சக்கீரைலாம் ஆல்ரெடி போட்டாச்சு.
போட்டாச்சா? அப்புறம் அடுத்தது கட்டமாக சிவா அவர் என்ன பண்ணுறான்னு பாருங்க. அதெல்லாம் அடிக்க வைக்கிறார் அவர். சட்டு சட்டியில் கீச்சரா சிவா. சார், அவனுக்கு ஆர்டி அப்ளை பண்ண போகிறேங்க.
சிவா ஆர்டி
அது கிடைக்குதான்னு பார்க்கணும். அதுக்கு ரெடி பண்ணுறான். விட்றா, நான் வரேன். அவ்வளோதாங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு உக்காந்தாச்சு. நானும் என்னோடய வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன்.
ஆமாங்க
அவர் சிவாவுக்கு வந்து ஆர்டி அப்ளை பண்ணணும் இப்போ போயிட்டு, அதுக்காக ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஜெராக்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அது ஆர்டி அப்ளை பண்ணால் ஏதோ நமக்கு வந்து கவர்மெண்ட் சலுகை தராங்களாம்.
ஆமா.
பாதி ஃபீஸ் அவங்களே ஏற்றுப்பாங்களாம். நம்ம எல்லாருக்கும் கிடைக்காது.
ஆனா அது எல்லாருக்கும் கிடைக்காதுங்க.
அது சுற்றி கிலோமீட்டரில் அஞ்சு கிலோமீட்டரும் என்னமோ லிம் லிமிட் வேறு சொன்னாங்க.
ஆமா
ஏற்கனவே ஒருத்தர் அப்ளை பண்ணாரு, அவர் கிடைக்கல. இப்போ அடுத்தது
எல்லாருக்கும் கிடைக்காது இப்போதைக்கு. உடனேவும் இல்லையா, இப்போதைக்கு ஓப்பன்ல இருக்கான். அதனால
நம்ம அதுக்குள்ளே எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். அது என்னென்னா பார்த்தீங்கன்னா ஜாதி சர்டிஃபிகேட்டு, ரெண்டு பேரோட டிசி, அப்புறம் ஆதாரு, ஸ்மார்ட் கார்டு, இதெல்லாம் எடுத்து வைக்கணும்.
ம் என்னென்னமோ கேட்பாங்க.
இதெல்லாம் இருந்து அப்ளை பண்ணி கொடுத்தாங்கன்னா நமக்கு கிடைச்சிடும். பார்த்தா தான் தெரியும் என்ன கிடைக்கிது ஏதுன்னு.
ஆமாங்க, கிடைச்சா சந்தோஷம்.
கிடைச்சதுன்னா ஓரளவுக்கு ரொம்ப நல்லது. எங்களுக்கு கஷ்டம் அவ்வளோக்கு இருக்காது. ஏதோ இருக்கிறத வச்சு சம்பாதிச்சு இது பண்ணிக்கலாம். வருவா, ஃபேண்ட் எடுத்துக்கலாம். இருப்பா, எடுத்துக்கலாம் சிவா.
பேண்ட் வேணுமா அதுக்குள்ள? மறக்காம இதுதான் வீடியோ. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்ங்க.
Bye family,
அடுத்தது இது வீடியோஸ்லாம் ரெகுலராக போட ஆரம்பிப்போம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இப்போதைக்கு.
bye family.
பாய்ங்க.